வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ் மாடல் தான் பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக நீட்டான ஒரு ஒர்க் தான். சேரீலேருந்து கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ளவுஸ் பிட் வந்து நல்லா ஒரு வாடாமல்லி கலரில் தான் இருக்குது. இதுக்கு நம்ம வந்து லைனிங்கும் வச்சுட்டு பைப்பிங் வச்சு ஒரு சிம்பிளான ஒர்க் வச்சு தைக்க போகிறோம். பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். எப்படி தைக்கலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நான் வந்து லைனிங்கை முதல்ல கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதுகு பீஸ் வந்து கட் பண்ணியாச்சு. அதில் தேவையான அளவுகள் மட்டும் வரைஞ்சி காமிச்சு விட்டுறேன். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா 2.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட உயரம் 9.25 இன்ச்சு எடுத்திருக்கேன். இதில் நம்ம எப்போவுமே வரைகிற மாதிரி பாக்ஸ் வந்து வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இதுக்குள்ளே தான் நம்ம நெக்கோட சைஸ் வந்து கட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு பக்கம் நல்ல கிளாத்தையும் கட் பண்ணி தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங்கில் மட்டும்தான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்க போகிறேன். இப்போ இந்த பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இதுக்குள்ளே ரவுண்டு வந்து வரைய போகிறேன். ரவுண்டு வந்து நம்மளுக்கு மொத்தமாக தனியாக ரவுண்டாக கட் பண்ணாமல் அப்படியே வந்து அந்த மடிப்பு பகுதியிலேருந்து ஒரு 3/4 இன்ச்சு அகலத்துக்கு வெளிப்பக்கத்தில் இருந்து நான் அப்படியே வந்து வரைஞ்சி நீளமாக ஒரு கோவி மாதிரி வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கிட்ட போகிறேன். இது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கீழே மடித்து தைப்போம் இல்லையா, அந்த இடத்த விட்டு ஒரு இன்ச்சோ ஒரு அரை இன்ச்சோ மேலே வர்ற மாதிரி அந்த கோவியோட உயரம் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். ஏன்னா அப்போ தான் நம்ம மடித்து தைக்கும்போது இந்த மாடல் வந்து அவுட் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை அப்படியே நீளமாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், தேவைப்படும். இதை அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து நல்ல பீஸ்க்கு மேலே நெக்கோட சைஸுக்கு கரெக்டாக கட் பண்ணாமல் கொஞ்சம் கிளாத்து வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துடலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து வச்சு தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படியே வந்து நான் நல்ல கிளாத்துக்கு மேலே கட் பண்ணாமையே நெக்கை வந்து அப்படியே வச்சுட்டு தைப்பேன் அப்படின்னாலும் தைச்சிடுங்க. நான் வந்து இப்படி கட் பண்ணி தான் தைப்பேன். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த லைனிங்கில் தான் 1/4 இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கிட்ட போகிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தெல்லாம் அந்த நெக்குக்கு உள்பக்கம் இருக்குது பாருங்கள், அந்த நல்ல கிளாத்தில் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி வச்சுட்டு நான் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு அப்படி அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நிறுத்தி நிறுத்தி தையல் போட்டு அப்படியே கொண்டுட்டு வந்துட்டு இருக்கேன். கழுத்துக்கு வந்து தையல் 1/4 இன்ச்சில் தான் போடணும். மாடலெல்லாம் தைக்கும்போது அரை இன்ச்சு 1/4 இன்ச்சு அப்படி மாற்றி மாற்றி வளைச்சி நெளிச்செல்லாம் போட்டிங்க அப்படின்னா அந்த நெக் வந்து கரெக்டாக வராது. அதனால் ஒரே அளவுக்கு வந்து தையல் போடுங்க. இப்போ நான் வந்து தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த உள் பக்கத்தில் அந்த நல்ல கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது பாருங்கள், இதெல்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு போகிறேன். லைனிங் தான் நமக்கு சரியான அளவு, அதனால் அதே அளவுக்கு கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த வளைவுகள் வரக்கூடிய இடங்கள்லாம் சின்ன சின்ன கட் கொடுக்கணும். அந்த கார்னரில் லைட்டாக 2 கட் பண்ணி அதில் வந்து கொஞ்சம் துணி நீட்டிகிட்டு இருக்கோம் இல்லையா, அதை வந்து அப்படியே எடுக்கணும். நூலில் கட் ஆகிடக்கூடாது. அப்போ தான் நமக்கு அந்த இடங்கள் வந்து திருப்பும்போது நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம எல்லா இடமும் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதை அப்படியே திருப்பி பார்க்கலாம். அந்த கார்னர் வந்து நல்லா நீட்டிகிட்டு இருக்கு பாருங்க. விரல் வச்சு திருப்பும்போது கொஞ்சம் சரியாக வராது. அதனால ஒரு பென்சில் பென்னு எதுனாலும் அந்த ஷார்ப்பான பகுதியை அடியில் விட்டு எடுத்துடலாம். நான் வந்து பாயிண்ட் ஊசி வச்சு அப்படி பொறுமையாக லேசாக நவுட்டி நவுட்டி அதை மேலே எடுத்து விட்டுட்டு போகிறேன். இப்போ ஷார்ப் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ லைனிங்கும் நல்லா கிளாத்தையும் சேர்த்து வச்சுட்டு லைனிங் வந்து சுத்தமாக மேலே தெரியக்கூடாது, ரெண்டு கிளாத்தும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். இப்போ அப்படியே விளிம்புலேயே தையல் போட்டு நம்ம கொண்டுட்டு வரலாம். கார்னர் வரும்போதும் கரெக்டாக நிறுத்தி அந்த இடங்களெல்லாம் கவனித்து நம்ம வந்து தையல் போட்டு திருப்பணும். எங்கேயுமே வந்து லைனிங் தெரியாத அளவுக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து நம்ம ஃபுல்லாக அந்த மாதிரி தையல் போட்டதுக்கப்புறமா நான் முன்பக்கம் பீஸ் வந்து கழுத்து அடித்து தையல் போட்டு திருப்பி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடால ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நான் இதுக்கு வந்து பைப்பிங் ஒர்க் வைக்க போகிறேன். அந்த மாதிரி நம்ம வந்து வைக்கும்போது முன்பக்கம் பின்பக்கம் எதுவுமே ஜாயின் பண்ணியிருக்க இடமெல்லாம் வெளியில் பிசுறு தெரியாது, நீட்டாக இருக்கும். எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோம் அப்படின்ட்டு தெரியாத மாதிரி இருக்கும். ஒருவேளை எனக்கு இப்போ முன்கழுத்துக்கு மாடல் தேவையில்லை, பைப்பிங் எதுவும் தேவையில்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பின் பக்கத்துக்கு மட்டும் இது இப்போ நான் முடிச்சு வச்சுக்கலையா, இதுக்கப்புறமா பைப்பிங் வைக்க ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து இப்போ முன்பக்கமும் கழுத்தை அடித்து திருப்பி வச்சுருக்கேன். ஷோல்டர் வந்து பிசுறு தெரியாமல் தையல் போட்டு எடுத்துக்கிட போகிறேன். இது மாதிரி ரெண்டு பக்கமும் நான் தைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா பைப்பிங் வந்து ரெடி பண்ணணும். அதுக்காக நம்ம வந்து சேரீலேருந்து ஒரு 5 இல்லைன்னா 6 இன்ச்சு அந்த அகலம் இருக்கிற மாதிரி நீளமாக கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சேரீ வந்து கட் பண்ணிவிட்டு ஓரம் அடித்து கொடுத்து விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம வந்து கிராஸ் கிராஸாக ஒரு 1.25 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி ஒரு 7-8 பீஸ் வந்து கட் பண்ணியிருப்பேன். ஏன்னா இல்லை நெக் வந்து மொத்தமாக முன்பக்கம் பின்பக்கம் சேர்த்து வர்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து அந்த ரவுண்டுக்கு கீழே ஒரு கோபி மாதிரி கட் பண்ணால் பாருங்கள், அந்த இடம் எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து பைப்பிங் வைக்கணும். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். எப்போவுமே வந்து கொஞ்சம் அதிகமாக கட் பண்ணோன்னா பிரச்சனை இல்லை, கம்மியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மறுபடியும் துண்டு போட்டு போட்டு தைக்கிற மாதிரி இருக்கும், அது நீட்டாக வராது. அதனால் நான் இப்போ கட் பண்ண பீஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நல்ல பக்கமும் மேலே வர்ற மாதிரி வச்சுட்டு கிராஸ் கிராஸாக அப்படியே தையல் போட்டு எடுத்து விட போகிறேன். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம ஜாயின் பண்ணும்போது ஒரே நேர் பீஸாக கிடைக்கும். இந்த மாதிரி எந்த பிசுறுமே இல்லாமல் நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த தையல் போடும்போது அது நேரே வரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கோணலாக வந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு சைடில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நான் அப்படி வந்து மடித்து விளிம்புலே தையல் போட்டுவிட போகிறேன். தையல் வந்து அப்படியே நடுப்பகுதியில் வராத அளவுக்கு பார்க்கணும். அப்போ தான் அடுத்த வேலைகள் செய்யும்போது வந்து தையல் வந்து மேலே தெரியாமல் இருக்கும். 1/4 இன்ச் அளவுக்கு இப்போ நீட்டாக தையல் போட்டு வெளியில் கொண்டு வந்தாச்சு.
இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வந்து நெக் எல்லாமே முடித்து எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதோட நல்ல பக்கம் வந்து அப்படி மிஷினை ஒட்டி இருக்கிற மாதிரி அடியில் வச்சுருக்கேன். அந்த லைனிங் வந்து மேலே இருக்குது. இப்போ பாருங்கள் நான் எப்படி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ அந்த அடிப்பகுதி இருக்கு இல்லையா, நல்ல பக்கம், அதை ஒட்டி நம்மளுக்கு அந்த கிராஸ் பீஸோட நல்ல பக்கம் வர்ற மாதிரி வைக்கணும். நெக் ஏற்கனவே நம்ம வந்து முடிச்சிட்டோம், அதனால் பிசுறு இருக்காது. இப்போ தைச்ச கிராஸ் பீஸில் வந்து அந்த பிசுறு இருக்கக்கூடிய பகுதி தான் நான் மேலே தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு வெளியில் இருக்க மாதிரி வைக்கணும். நம்ம முடிச்சு வச்சுருக்க நெக் பகுதி வந்து அதில் சென்டரில் வர்ற மாதிரி. நம்ம தையல் போடுறது உங்களுக்கு ரொம்ப கிட்ட தான் காமிச்சிருக்கேன், எப்படின்னு தெரியும் அப்படிங்கிறதுக்காக. நெக்கில் வந்து அப்படியே வந்து விளிம்புலே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். ரொம்ப உள்ளே தள்ளிலாம் போட வேண்டாம். ஏன்னா இந்த மாதிரி பைப்பிங் வைக்கும்போது நமக்கு நல்லா அப்படி நூல் பைப்பிங் வைக்காமே அப்படியே HSL அதே மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இப்போ அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் அப்படியே நிறுத்திச்சு நம்ம அந்த கிராஸ் பீஸ் இருக்குது பாருங்க, அதை அப்படியே வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்து கொண்டு வந்தோமோ அதே லெவலுக்கு வர்ற மாதிரி அந்த கார்னர்லேயும் திருப்பி அதே மாதிரி நம்ம வந்து பாயிண்டில் கரெக்டாக கொண்டு வரணும். அப்போ நம்மளுக்கு அந்த இடங்கள் வந்து கோணலாக வராது, நேரே அழகாக வரும் அடுத்த தையல் போடும்போது. இப்போ எக்ஸ்ட்ரா நிற்கிறத கட் பண்ணி எடுத்துட்டேன். நல்ல பக்கம் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு அந்த கிராஸ் பீஸை அப்படியே வந்து உள்ளே தள்ளி விட்டு நம்ம அப்படியே ஒரே மாதிரி தையல் போடணும். தையல் வந்து அந்த சாரியோட கிளாத்தில் ஏறக்கூடாது, அந்த நெக்லையும் ரொம்ப வெளியில் தள்ளி வரக்கூடாது. அந்த பைப்பிங்கை ஒட்டி அப்படியே வந்து அந்த ஒரு பள்ளமான பகுதி வரும், அந்த இடத்துலையே தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். இப்போ கார்னர் வரும்போது நம்ம நல்லா வந்து மடித்து உள்ளே விட்டு ஒரு முனை வந்து நம்ம சரி பண்ணதும் அடுத்தது வந்து கொஞ்சம் வெளியில் நீட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே நம்ம வந்து திருப்பி விட்டுட்டு மறுபடியும் அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளி விட்டு பொறுமையாக தையல் போட்டோம் அப்படின்னா நீட்டாக வந்துடும். எந்த விதமான நெக்காக இருந்தாலுமே நம்ம வந்து இந்த மாதிரி கிராஸ் பீஸ் கொடுத்து அழகாக இதே மெத்தடில் வந்து பைப்பிங் வைக்கலாம். கொஞ்சம் ட்ரைனிங் தேவைப்படும், அவ்வளோதான். இப்போ அடுத்த கார்னரையும் நான் அதே மாதிரி பொறுமையாக தையல் போட்டுவிட போகிறேன். பாயிண்ட் ஊசி வந்து கையில் வச்சு விடுவேன். இந்த மாதிரி நம்ம கார்னர் எல்லாமே வந்து பைப்பிங் வந்து உள்ளே தள்ளி விட்டு தைக்கும்போது கையை வந்து ரொம்ப ஒட்டி வச்சுட்டே நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்காது. அதனால நம்ம வந்து ஒரு ஊசி இல்லைன்னா ஒரு பென்னு பென்சில் ஏதாவது ஒரு முனை நம்ம கையில் வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் உள்ளே தள்ளி விட்டு நம்ம வந்து தையல் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே வந்து முன்பக்கம் ஷோல்டர் எல்லாம் தாண்டி கொண்டுட்டு வரேன் பாருங்க. ஷோல்டர் எங்கேயுமே ஜாயிண்ட் தெரியல, அவ்வளோ நீட்டாக இருக்கா. இதுக்காக தான் ரெண்டு பீஸையுமே முன்பக்கம் பின்பக்கம் சேர்த்து இந்த மாதிரி பைப்பிங் வைக்கிறது. அந்த கார்னர் எல்லாமே பாருங்கள், பைப்பிங் வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு.
இனிமேல் நம்ம அந்த நடுவில் இருக்கக்கூடிய இடத்த கவர் பண்ணணும் இல்லையா, அதுக்காக நான் வந்து சேரீயில் உள்ள பீஸு கொஞ்சம் கிராஸ் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறமா இருந்தது பாருங்கள், அதை வந்து தர்மாகோல் ஃபால்ஸ் வச்சு நான் வந்து தையல் போட போகிறேன். இப்போ வந்து ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பட்டன் மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். தர்மாகோல் ஃபாலை வந்து அடியில் வச்சுட்டு நம்ம அந்த சாரியோட கலருக்கு நூல் இருக்கிற மாதிரி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா சுற்றி ஒரு 5-6 தையல் நல்லா சுற்றிட்டு 2-3 முடிச்சு போட்டு எடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பட்டன் வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி நமக்கு அந்த இடத்த கவர் பண்ணுறதுக்கு எத்தனை சைஸ் வந்து தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப நெருக்கமாக வேணும் அப்படின்னா இன்னுமே கூட கொஞ்சம் ரெடி பண்ணிவிடுங்க. ஏன்னா இதில் வந்து கிளாத் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் குறைவாக தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 7-8 ரெடி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நெக்லேருந்து முதல்ல லைனிங் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதில் வந்து ரவுண்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கோவி டிசைனை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது நம்மளுக்கு வந்து கடைசியில் தேவைப்படும்னு சொன்னேன், அதுக்காக தான். இப்போ சாரியோட பீஸில் ஒரு 7 இன்ச்சு அகலம் அந்த மாதிரி ஒரு 6 இன்ச்சு உயரம் அப்படி இருக்கிற மாதிரி நான் வந்து எடுத்திருக்கேன் ஒரு பீஸு. அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்து இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டன் இருக்குது பாருங்கள், அதை மேலேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே அப்படி லைனாக ஒன்று ஒன்றா வைக்கலாம். ஒரே மாதிரி வைக்கணும். நம்ம வந்து தைக்கும்போது கொஞ்சம் அதை ஊசி வந்து ஏறி இறங்கும்போது லைட்டாக ஒரு பாயிண்ட்டு மேலே கீழே இறங்குற மாதிரி இருக்கும். அந்த பட்டன் வந்து நவுண்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக நம்ம வந்து ஒன்று ஒன்றா வச்சு தையல் போட்டுடலாம். கரெக்டாக அந்த மார்க்கில் வர்ற மாதிரி வைக்கணும். நேரே வந்துச்சு அப்படின்னாலே நமக்கு அடுத்தது வந்து இதை ரெடி பண்ணும்போது எங்கேயுமே கோணாத மாதிரி அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பட்டன் எல்லாமே ரெடி ஆகிட்டு சைஸ் வந்து செக் பண்ணி பார்த்தேன், கரெக்டாக இருக்குது. உள்ளே வந்து அதிகமாக அந்த துணி வந்து இருக்குது, அதை வந்து கட் பண்ணி விட்டுட போகிறேன். ரொம்ப பிசுறுலாம் இருந்தது அப்படின்னா அந்த இடம் நல்லா இருக்காது. இப்போ இதை அப்படியே வந்து மடித்து ஒரு தையல் போட்டோம் அப்படின்னா பிசுறு எல்லாமே சுத்தமாக உள்ளே போயிடும், நீட்டாக கவர் ஆயிரும். எந்த மாதிரி மடித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. நான் வந்து இப்படி வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு திருப்பு தான், அழகாக உள்ளே போயிட்டா மேலே வந்து அந்த நம்ம முடிச்சு போட்டிருக்க நூல் எதுவுமே தெரியாத அளவுக்கு நீட்டாக அந்த பட்டனை ஒட்டியே ஒரு தையல் வந்து போடணும். இந்த தையலுமே போடும்போது கிளாத் வந்து அங்கங்கே கொஞ்சம் நகர்ற மாதிரி இருக்கும். நகராத அளவுக்கு வந்து தையல் கொஞ்சம் பொறுமையாக போட்டுக்கிடுங்க. பாருங்கள், நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து வச்சதுக்கப்புறமே லேசாக கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதா, அதனால தான் நான் சொன்னேன் கொஞ்சம் பொறுமையாக தையல் போடுங்க அப்படின்ட்டு. இப்போ அந்த சென்டர்லேருந்து கட் பண்ணி எடுத்த பீஸ் இருக்குது பாருங்கள், அதை வச்சுட்டு நமக்கு சுற்றியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கிளாத்து தேவைப்படும். அதனால் ஒரு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம இதில் வந்து அந்த பட்டனுக்கு மேலே ஒரு அரேஞ்ச் இருக்கிற மாதிரி அந்த லைனிங்கை வந்து வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படியே ஒரு கால் இன்ச்சுக்கு தையல் போட்டுடலாம். அப்படியே திருப்பிட்டு நம்ம வந்து அந்த நல்ல கிளாத்தையும் லைனிங்கும் சேர்த்து வச்சு விளிம்பில் ஒரு தையல் போடணும். இப்போ தையல் போட்டுட்டேன். அடுத்தது லைனிங்கு பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு சுற்றியும் லைனிங்கை சேர்த்து வச்சு ஒரு தையல் போட்டுட்டு எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம அந்த பட்டன் வச்சு தைச்சிருக்கிறது கரெக்டாக சென்டரில் வரணும். நம்ம ஏற்கனவே வந்து அளவுக்காக ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்க, அதை அதுக்கு மேலே எடுத்து வச்சுட்டு சென்டர் வர்ற மாதிரியும் பார்க்கணும். நம்ம கழுத்து வந்து தைக்கிறதுக்காக காலிஞ்சு கிளாத் உண்டுல, அந்த காலிஞ்சே இந்த சின்ன பீஸ் வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு அளவுகள் வந்து சரியாக வரும். இப்போ நெக்கை சுற்றி நம்ம காலிஞ்சு அளவுக்கு தையல் போட்டிருந்தோம். அந்த தையலை இந்த இடத்துல கவனிக்கணும். அந்த லைனிங் பீஸ் எடுத்து வச்சு பின் பண்ணியிருக்கோம் பாருங்க, அதை சுற்றியும் நம்ம வந்து இப்போது கழுத்து வந்து முடித்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து காலிஞ்சு கிளாத்து அப்படியே எக்ஸ்ட்ரா வர்ற மாதிரி விட்டு நம்ம அதை வச்சு அப்படி பார்த்து தையல் போடலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. நீங்கள் புதுசாக தையல் பழகுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி மெத்தடில் வந்து மாடல் நெக்கெல்லாம் தைக்கும்போது அந்த சின்ன சின்ன பீஸ் எல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சு நம்ம கவனித்து தையல் போட்டோம் அப்படின்னா அளவுகள் வந்து ஒரு பாயிண்ட்டு கூட விலகாத அளவுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ தையல் போட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். அந்த பீஸ் எடுத்ததுக்கப்புறமா அந்த பட்டன்ஸ் எல்லாமே கரெக்டாக சென்டரில் வருதா, இவ்வளோ தான் மாடல். அடுத்தது வந்து நம்ம ஒரு தையல் தான் போட்டிருக்கோம் அந்த ஜாயின் பண்ண இடத்துல. அந்த மாதிரி விடக்கூடாது, அது நல்லது கிடையாது. அடுத்தது இன்னொரு தையல் போடணும். அப்போ அந்த தையல் வந்து நெக்கை சுற்றி எல்லா இடங்களையும் வர்ற மாதிரி போட்டு விட்டுருவோம். இடது பக்கத்தில் இருந்து ஆரம்பித்து அப்படியே வந்து பின்பக்கம் கொண்டுட்டு வந்து கார்னரில் எல்லாமே நிறுத்தி அழகாக அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். அப்படியே முன்பக்கம் வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சிடலாம். தையல் வந்து ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். அவ்வளோதான், மாடல் வந்து ரெடி ஆகிட்டு. கடைசியில் முடித்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். இதுக்கு ஒரு ரோப் மட்டும் நார்மலாக நம்ம வந்து இந்த ப்ளவுஸோட பீஸ்லேயே வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அவ்வளோதாங்க. இந்த மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.